Sasikala குறித்து முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேசியதற்கு அதிமுக வட்டச் செயலாளர் உதயகுமார் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது பற்றி செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அதிமுக வட்டச் செயலாளர் உதயகுமார், கருவாடு மீனாக்குவது என்பது அனைவருக்கும் தெரியும் எனவும் அதனை இவர் சொல்லித்தான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என கூறியுள்ளார். மேலும் அதிமுகவை இணைப்பதற்கான வழியை விட்டுவிட்டு தேவையில்லாமல் பேசி வருவதாகவும் அதனால் எந்த பயனும் இல்லை என கொந்தளித்து பேசியுள்ளார். தாங்கள் அனைவருக்கும் மனசு சங்கடமாக இருப்பதாகவும் ஆலமரமாக இருந்த கட்சி தற்போது பூங்கை மரம் போல ஆகிவிட்டதாகவும் கூட்டணிக்காக அதிமுக வாசலில் காத்திருந்தவர்கள் எல்லாம் தற்போது கூட்டணிக்கு தங்களை அழைப்பதாக கூறி வருத்தம் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி நினைத்தால் கேவலமாக இருப்பதாகவும் சின்னம்மாவை கும்பிட்டுக் கொண்டு இருந்தவர்தானே RP Udhayakumar தற்போது மட்டும் என்ன அவருக்கு எதிர்ப்பாக பேசுகிறார் என ஆவேசமாக தெரிவித்துள்ளார். மேலும் எல்லோருக்கும் எல்லா விஷயம் தெரியும் எனவும் தொண்டர்கள் விருப்பம் ஒன்றிணைவதே எனவும் இவர்களின் சுயநலத்திற்கு கட்சியை பிரித்து வைத்துள்ளதாக கூறியுள்ளார்.
பார்த்தேன், சின்னம்மா வந்திருக்காங்க, சுற்றுப்பயணம் வராங்க, எல்லாரும் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி இது ஒன்றுக்காங்கன்னு வந்துட்டு இப்படின்னு வந்ததுக்குள்ளே உடனே இவரை கூப்பிட்டு என்னமோ அவங்க பேசின மாதிரி இவங்க வந்து இது ஒன்று, இவங்க வந்ததுனால ஒன்று இது ஒன்று இருமா, கருவாடு மீனாயிருமா, மீன் வேணா கருவாடு ஆகலாம், அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், சின்ன பள்ளி கூட தெரியும். கருவாடு மீனாகிறதெல்லாம் இவர் சொல்லித்தான் தெரியும்னு அவசியம் இல்லை. அதுக்கு வேண்டி இதை பேசிட்டு போகணும் தானே. சரி, ஒன்று சேர்ந்தா ஜெயிக்கலாம்னு, இல்லைன்னா பெஸ்ட்டு. நான் இந்த கட்சியில் இருக்கேன், எங்களுக்கெல்லாம் மனசு சங்கடத்தில் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு இதுவும் இல்லை. இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா இருக்கணும். எப்படி அம்மா எம்ஜிஆர் உருவாகி அம்மா வளர்த்து ஆலமரம் மாதிரி இருந்ததை நம்மகிட்ட ஓடியாரதை விட்டுட்டு நம்ம இன்னைக்கு வேணும் இத்தனை சீட்டு அத்தனை சீட்டு என்ன பண்ணுவாங்க பிஜேபி. இப்போ முதல்ல 10 சீட்டு அப்போ போன வட்டம் கவுன்சில் எலெக்ஷனுக்கெல்லாம் 10 கொடுத்தா போதும் நாங்கள் மதுரைக்கு. இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, பாதி வேணும்டுவாங்க. ஓட்டு அவ்வளோ வாங்கினதுனால கேட்பாங்க. இப்போ எங்கள் வார்டுலாம் நாங்கள் மூணாவது ரொம்ப கேவலமாக இருக்குண்ணே. அன்னைக்கு இதோ நீ கும்பிட்டுட்டு இருந்தவங்க தானே அம்மா சின்னம்மா பதவி வைக்கணும், அம்மாவுக்கு அப்புறம் நீங்கள் தான் எல்லாமே. இன்னைக்கு உள்ளங்கையில் வச்சு உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். இவங்க எதுக்கு எடுத்தாலும் தொண்டை சொன்னா தொண்டையெல்லாம் எல்லா பேரும் ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறானே. இவங்க சுயநலத்துக்கு, இவங்க சுயநலத்துக்கு எல்லாருமே தனித்தனியாக போகணும்னா அப்புறம் இவங்க மட்டும்தான் இருக்கணும். யார் பேசுகிறவர் மிச்சம் எல்லா தலைவர்களை தான் சொல்கிறேன் நான், யாருன்றதுக்கு இல்லை. இப்போ பொதுவாக தலைவர் நான் வந்து இந்த அண்ணே எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம்னே. அது என்னோட குமுறல் அண்ணே. இது மாதிரி 150 பேர் இருக்கானே மனசுக்குள்ளே இருக்குண்ணே, சொல்லணும்ல. உங்கள்கிட்ட ஒருத்தனை தைரியமாக சொல்லணும். நான் சொல்கிறேன், நாளைக்கே கூட ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டாருன்னா எடுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.